Hi தோழிகளே, welcome back to Jehovah Shalom cooking. அந்த இயேசு கிறிஸ்துவின் சமாதானம் உங்கள் இல்லங்களில் தங்கட்டும். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் எல்லாருமே ஆண்டவரோட பேர் இரக்கத்தால சூப்பராக இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் வைக்கிறதுக்காக 2 ரோஜா செடிகளையும் ஒரு வாழை கண்ணையும் அன்னைக்கே என்னோட மகன் வாங்கிட்டு வந்திருந்தாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதை வந்து எப்படி நட்டு வச்சோம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில். ஸோ மொட்டை மாடியில் வாழை மரம் வைக்கலாமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப பிரயோஜனமுள்ள வீடியோவாக இருக்கும். அதெல்லாம் எங்கனாலும் வைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு சரியான பதிலாகவும் இருக்கும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தேவையான மண் கலவை வந்து செம்மண் ப்ளஸ் அந்த கரிசல் மண் இருக்கு இல்லையா, இல்லைன்னா தோட்டத்து மண், இது ரெண்டையும் 1:1 அப்படிங்கிற ரேஷியோல எடுத்துக்கிட்டோம். இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்றதுக்காக கோகோ பீட் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு பெரிய பார் வாங்கி கொடுத்துருந்தேன் என் மகனுக்கு. ஸோ அதை வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஊற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோகோ பீட்டை வந்து என் மகன் வந்து ஊற வச்சாங்க. ஒரு கோகோ பீட்டு, பெரிய கோகோ பீட்லேயும் வந்து இந்த பக்கெட்ல இருக்கிற மாதிரி 3 பக்கெட் வந்து கிடைச்சிச்சு. ஸோ இந்த ஏற்கனவே செம்மண்ணையும் அந்த கரிசல் மண்ணையும் மிக்ஸ் பண்ணி 24 இன்ச்சு க்ரோ பேக்குள்ள போட்டோம். ஸோ இதோட கோகோ பீட்டையும் சேர்த்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சேர்த்து போட்டோம். இப்போ வந்து மண் புழு உரம் அதை வந்து ஒரு பாக்கெட்டை இதோட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. என்னோட மகன் வந்து அந்த வாழை கண்ணை வந்து தூக்கிட்டு வந்து அதுக்குள்ள வச்சுட்டாங்க. ஸோ அவங்களோட ஆசை நிறைவேறிடுச்சு. வாழை கண்ணு வைக்கணும் அப்படிங்கிறது என் மகனுக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச விஷயமா இருந்தது. எங்க அப்பாவும் என்னோட மாமனாரும் சேர்ந்துதான் இந்த என்னோட மகனுக்கு இந்த வாழைக்கண்ணை வைக்கிறதுக்கு எல்லா உதவியும் பண்ணுனாங்க. ஒரு வழியா வாழை மரத்தை நட்டு வச்சாச்சு. என் மகன் வந்து ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க மொட்டை மாடியில வாழை மரம் வைக்கணும் அப்படின்னு. இடம் இல்லாதனால நாங்க மொட்டை மாடியில வைக்கிறோம் தோழிகளே. இடம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து கீழேயே வச்சிடலாம். ஸோ ஒரு வழியா என்னோட மகனோட விருப்பத்தை நான் நிறைவேற்றிட்டேன் அப்படிங்கிறது எனக்கு சந்தோஷமா இருக்கு. சூப்பரா இருக்கு. வச்சு முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தா அந்த வாழை மரத்தை பார்த்தா ரொம்ப அழகாவே இருந்தது. ஸோ வாழை மரத்துக்கு அப்புறம் அந்த திராட்சை செடி ஒன்று வாங்கி கொடுத்துருந்தேன். ஸோ அதையும் நட்டு வச்சாங்க. திராட்சை செடிக்கும் மண் கலவை வந்து இதே ரேஷியோ தான். செம்மண், அந்த கரிசல் மண் அல்லது தோட்டத்து மண், அதுக்கப்புறம் அந்த கோகோ பீட்டு மூணுமேவும் 1:1 1:1 அப்படிங்கிற ரேஷியோல எடுத்துக்கிட்டாச்சு. இதுலயும் அந்த தொழு உரம் இல்லைன்னா மண்புழு உரத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ ஒரு வழியா திராட்சை செடியையும் நட்டு வச்சாச்சு தோழிகளே. க்ரோ பேக் அடியில வந்து இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியை வந்து ஓட்டையில இருந்து கட்டி தொங்க விட்டுருந்தாங்க. ஸோ இதனோட யூசேஜ் என்ன அப்படிங்கறத நான் பின்னாடி சொல்றேன். இது வந்து புது திராட்சை செடி, புதுசா இப்பதான் வாங்கிட்டு வந்தோம். ஏற்கனவே 2 திராட்சை செடி இருக்கு. அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற மண்ணை வந்து ஒரு பாட்டில எடுத்துட்டு அதுல வந்து ஏதாவது விதை இருந்தா தாமா போட்டு விட்டுறலாம் அப்படின்னு என்னோட அப்பா கேட்டாங்க. ஸோ அதனால ஏற்கனவே ஒரு கல்யாண வீட்டுக்கு நான் வந்து போயிருந்தேன். அங்கே வந்து கல்யாண வீட்டில் வந்து இந்த விதையை வந்து தாம்பூல பையில வச்சு கொடுத்தாங்க. என்ன விதைனே தெரியல. பச்சை கலர்ல கலர் கலரா இருந்துச்சு. அந்த கருப்பு கலர்ல இருக்கிறது மட்டும் கீரை விதைன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அந்த பச்சை கலர்ல இருக்கக்கூடிய அந்த 5 விதையை மட்டும் எடுத்து போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து எங்க அப்பா கையில கொடுத்தேன். அதை நல்லா தூவி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் குட்டியா பீன்ஸ், ரெட் பீன்ஸே குட்டியா இருந்தா எப்படி இருக்கும், அந்த பீன்ஸ் மாதிரியே இருந்துச்சு விதை. ஸோ அதையும் இது ரெண்டை மட்டும் இப்போ வந்து பிளான் பண்ணுவோம், இந்த தொட்டியில போட்டு வைப்போம்னு போட்டு வச்சாச்சு. ஸோ முளைச்சி வரட்டும், இது என்ன செடின்னு பார்க்கலாம் தோழிகளே. நாங்களும் ஒரு ஆர்வமாக தான் இருக்கோம் அதை என்ன செடி அப்படின்னு பார்க்கறதுக்காக. ஸோ நான் அந்த வந்து இந்த காட்டன் துணியை கட்டி வைக்கிறது எதுக்கு அப்படின்னு நான் சொல்லணும், யூசேஜ் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் தோழிகளே. யூசேஜ் என்ன அப்படின்னா, எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிருந்தோம் அப்படின்னா அது வந்து நல்லா அப்படி உறிஞ்சு அந்த தண்ணியை வெளியில எடுத்துரும் அப்படிங்கிறதுக்காக என்னோட மகனோட ஐடியா தான் இது. ஒரு மல்லிகை பூச்செடி 50 ரூபான்னு வாங்கிட்டு வந்திருந்தேன். அதையும் இந்த பக்கம் வந்து பிளான் பண்ணியாச்சு. ஸோ இந்த பக்கம் வந்து திராட்சை செடி, மல்லிகைப்பூ செடி, அதுக்கப்புறம் அந்த வாழைக்கன்று மூணையும் வச்சாச்சு. இது வந்து ஆப்போசிட் சைட்ல வியூ. இது வந்து பழைய திராட்சை செடி, 2 திராட்சை செடியும் இதுல உள்ள எல்லா இலைகளையும் என்னோட மகன் வந்து கட் பண்ணி விட்டுட்டாங்க. ஸோ இது எல்லாமே இப்ப புதுசா வந்த இந்த ஒரு மாசத்துல வந்த புது இலைகள் எல்லாமே அழகழகா வந்துருந்துச்சு. இலையை பார்த்தாலே அழகா இருக்குது. ஸோ இது ரெண்டுலேயுமே திராட்சை செடிகள். அது பக்கத்தில் வந்து தண்டர் லில்லி வாங்கி வச்சிருக்காங்க என்னோட மகன். அதுக்கு பக்கத்தில் வாட்டர் லில்லி. அதுக்கப்புறம் இது வந்து குருவிகளுக்காக பொன்னாங்கண்ணி கீரை அதில் வந்து எங்கள் வீட்டுக்காரங்க நட்டு வச்சுட்டு போனது. ஸோ அதையும் அந்த பழைய வீட்டில இருந்து தூக்கிட்டு வந்துட்டோம். அது பக்கத்தில் வெள்ளச்சம்பருத்தி குடம் கிடச்சிது, அதில் வந்து ரீபாட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அரளி வந்து என் மகன் ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்து வச்சிருக்காங்க அரளி செடி. அதுக்கப்புறம் 2 ரோஜா செடியையும் பெரிய பக்கெட்ல மாற்றி வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஜாதி பிச்சி செடியையும் பெரிய பக்கெட்ல மாத்தி வச்சாச்சு. ரீபாட் பண்ணதுல பிளான்ட் எல்லாம் கொஞ்சம் டயர்டான மாதிரி இருந்தாங்க. ஆனா இப்ப மறுபடி மழையை தொடர்ந்து பெஞ்சிக்கிட்டே இருந்ததுனால ரொம்ப பிரிஸ்கா ஆயிட்டாங்க செடிகள் எல்லாமே. பார்க்க பார்க்க அழகா இருக்கு எல்லா செடிகளை பார்த்தாலேயும். எனக்கு பொதுவா அந்த செடிகள் இந்த முளைக்க வைக்கிறது இதுலெல்லாம் பெரிய ஆர்வம் கிடையாது தோழிகளே. ஆனா என்னோட மகனுக்கு வந்து ஆர்வம் அதிகம், அந்த செடிகள் தோட்ட வேலைகள்ல ரொம்ப ஆர்வம். என்னோட அத்தா இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இதுலலாம் ரொம்ப ஆர்வம். என் அத்தா, என்னோட மாமனார், அதுக்கப்புறம் என்னோட அப்பா எல்லாருக்குமே ரொம்ப ஆர்வம் இந்த தோட்டக்கலையில. ஸோ அந்த ஆர்வம் தான் என்னோட மகனுக்கும் வந்திருக்கு. ஸோ வாழைக்கன்று நான் என் மகன் கேட்டோடனே நான் வாங்கி கொடுத்துட்டேன். எல்லாரும் வந்து சொன்னாங்க மொட்டை மாடியில் போய் அதை எப்படி வளர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என் மகன் வந்து ரொம்ப விருப்பப்பட்டு கேட்டதுனால என் அத்தானும் இல்லை. ஸோ பிள்ளைங்க கேட்குறத நம்ம செஞ்சு கொடுக்கணும், நல்ல ஆசைகளாக இருந்தால் நம்ம நிறைவேற்றிடணும்னு நான் நினச்சிருந்தேன். ஸோ நம்ம வாங்கி கொடுக்கல அப்படின்னா அவனுக்கு வந்து அது வந்து நிறைவேறாத ஆசையாகவே இருந்துரும். நம்ம கேட்டோம் நம்ம அம்மா வாங்கி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால நான் வந்து வாங்கி கொடுத்துட்டேன். ஆர்வமே இல்லாத எனக்கேவும் என் மகனோட ஆர்வத்தை பார்க்கும்போது ஆர்வம் வந்துருச்சு. இப்போல்லாம் நானும் வந்து தினம் செடியெல்லாம் ஒரு தடவை வந்து பார்க்குறேன். என்னோட குருவிகள் கூடலாம் நான் பேசுவேனோ, இப்போல்லாம் செடி கூடயும் பேச ஆரம்பிச்சிட்டேன். செடிகள்லாம் நம்ம கூட பேசுறத நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. ஸோ தோழிகளே, உங்களுக்கு வந்து கொஞ்சமா இடம் இருந்தாலும் செடிகளெல்லாம் வளர்க்க ஆரம்பிங்க. ரொம்ப நல்லா இருக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸு. பழைய வீட்டில் செடி இருந்தாலுமே நான் இந்த அளவுக்கு ஆர்வம் காட்டலை. மொட்டை மாடியில செடி வளர்க்குறது அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு. ஸோ செடிகளோடயே சேர்ந்து நம்மளும் வளர்ந்து வருவோம். ஓகே தோழிகளே, உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பயனுள்ள வீடியோவா இருந்திருக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாடி தோட்டத்தை பத்தின வீடியோக்கெல்லாம் நான் உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினைச்சிருக்கேன். ஏன்னா ரொம்ப அழகா இருக்கு ஒவ்வொன்றுமே. ஸோ நீங்களும் எங்க கூட தொடர்ந்து இணைஞ்சிருங்க. என்னோட கோலம் வீடியோஸ் நீங்க பார்க்கணும்னா ரங்கோலி பேச பிரான்ஸ் சேனலோட லிங்கை நீங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். நீங்க கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. அந்த சேனலுக்கும் உங்களோட பேராதரவை தாங்க தோழிகளே. மீண்டும் ஒரு அருமையான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.